ரஜினி சினிமாவில் நடிக்க துவங்கிய போது கமல்ஹாசன் பெரிய ஸ்டாராக இருந்தார். எனவே அவருடன் பயணம் செய்தார் ரஜினி. ஆனால் ஒரு கட்டத்தில் இருவரும் பிரிந்து தனியாக நடிப்பது என முடிவெடுத்தனர். எனவே இருவரும் தனித்தனியாக தங்களின் பாணியில் நடிக்க துவங்கினார்கள். ரஜினியும் கமலும் தனித்தனியாக ஹிட் படங்களை கொடுத்தார்கள். எனவே ரஜினி கமல் போட்டி என்பது உருவானது. நிஜ வாழ்வில் இருவரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் மதிக்கும் நல்ல நண்பர்களாக இருந்தாலும் தொழிற்போட்டி என்பது இருந்தது. அது இப்போதும் தொடர்கிறது. ரஜினி சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தபோது அவருக்கு கமல் மட்டுமில்லை, பல நடிகர்கள் போட்டியாக இருந்தார்கள். மோகன் படங்கள் கூட வசூலை வாரி குவித்தது. அதேபோல் பாக்யராஜ் மற்றும் டி ராஜேந்திரன் படங்களும் வசூலில் சக்கைப்போடு போட்டது. ஒருமுறை தனது படம் வெளியானது போது டிஆர் படமும் ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டதால் டிஆரிடம் உங்கள் படத்தை கொஞ்சம் தள்ளி வையுங்கள் என ரஜினி கேட்டதாகவும் ஒரு செய்தி உண்டு. அதேபோல் ரஜினிக்கு மிகவும் டப் கொடுத்தவர் நடிகர் விஜயகாந்த். ரஜினி படத்தோடு வெளியாகி விஜயகாந்தின் படங்கள் அதிக வசூலை பெற்றது பலமுறை நடந்திருக்கிறது. அதேபோல் 1990களில் ரஜினிக்கு அதிக டப் கொடுத்தவர் நடிகர் ராமராஜன். அவரின் படங்களுக்கு கூடும் கூட்டத்தை பார்த்து ரஜினியே ஆச்சரியப்பட்டார். ஒரு முறை உங்களுக்கு போட்டி நடிகர் ராமராஜனா என கேட்டதற்கு எனக்கு ராமராஜன் போட்டி இல்லை, எனது படத்தின் வசூலை முறியடிக்க விஜயகாந்தால் மட்டுமே முடியும் என சொன்னார் ரஜினி. ரஜினி அப்படி சொன்னதற்கு காரணமும் இருக்கிறது. சி சென்டர் என சொல்லப்படும் கிராமப்புறங்களில் ரஜினியை விட விஜயகாந்துக்கே அதிக ரசிகர்கள் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.